الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனை தெளிவாக மக்களின் நேர்வழிக்காக அல்லாஹு தஆலா இறக்கி வைத்திருக்கிறான். அந்த குர்ஆனை தெளிவுபடுத்துவதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய சுன்னாக்களின் மூலமாக இந்த மார்க்கத்தை தெளிவுபடுத்தினார்கள். எனவே குர்ஆன் தெளிவானது, சுன்னா தெளிவானது, இஸ்லாமிய மார்க்கம் தெளிவானது என்பதை நாங்கள் மொத்தமாக ஒட்டுமொத்தமாக ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். இவ்வாறு தெளிவுபடுத்தப்பட்ட மார்க்கத்திலே சந்தேகங்கள், குழப்பங்கள், முரண்பாடுகள் தோன்றலாமா? அதற்கு இந்த குர்ஆனிலே சுன்னாவிலே இடம் இருக்கின்றதா என்று நாம் சிந்தித்து பார்க்கக்கூடிய நேரத்திலே மக்கள் இந்த குர்ஆனை சுன்னாவை தெளிவு கொள்வதிலே, இதனை விளங்கிக் கொள்வதிலே முரண்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக விளங்க துணிந்திருக்கிறார்கள் என்பதை சில சமயங்களிலே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடிப்படையான பல அம்சங்களிலே ஒற்றுமைப்பட்ட முஸ்லிம்கள் இன்னும் பல சில அடிப்படை அம்சங்களிலே முரண்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். இதற்கான காரணம் என்ன? குர்ஆன் தெளிவானது, சுன்னா தெளிவானது என்று சொன்னால் ஏன் இப்படியான ஒரு முரண்பாடு தோன்ற வேண்டும்? இப்படியான கருத்து மோதல்கள் ஏன் ஏற்பட வேண்டும் என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆனிலே சுன்னாவிலே அல்லாஹு தஆலா குர்ஆனிலே பல அம்ச பல அம்சங்களை சொல்லியிருக்கிறான். பல வசனங்களினூடாக பல சட்டங்களை விளங்கப்படுத்தியிருக்கிறான். அது குர்ஆனுடைய ஆரம்பத்திலே ஒரு விஷயம் வரும், அதனுடைய விளக்கம் இன்னொரு சூறாவிலே வரும். இப்படியா பல இடங்களிலே அல்லாஹு தாலா பலவாறு விளங்கப்படுத்தியிருக்கிறார். சுன்னாவை எடுத்துக்கொண்டால் ஒரு அம்சம், ஒரு விடயம் சுருக்கமாக ஒரு இடத்திலே சொல்லப்பட்டிருக்கும், இன்னொரு இடத்திலே அது விரிவாக சொல்லப்பட்டிருக்கும், அதனுடைய நிபந்தனைகளோடு அது சொல்லப்பட்டிருக்கும். எனவே குர்ஆனை சுன்னாவை விளங்கக்கூடிய நாம் ஒரு பக்கத்தை மாத்திரம் எடுத்துக்கொண்டு இதனை விளங்க முற்பட்டோம் என்றால் தவறான வழியிலே செல்வோம் என்பதிலே எந்த தவ எந்த சந்தேகமும் கிடையாது. நாங்கள் நேற்று ஹுத்பாவிலே செவி செவிமடுத்தது போன்று, காவிர்களை கொலை செய்யுங்கள், அந்நியர்களை கொலை செய்யுங்கள் என்று வசனம் இருக்கின்றது. ஆனால் இது எந்த சந்தர்ப்பத்திலே, எந்த நேரத்திலே என்பதை நாங்கள் விளங்க வேண்டும். இதே நேரத்திலே காபிர்களோடு நல்ல முறையிலே பழகுங்கள், அவர்களோடு நீதமான முறையிலே நியாயமான முறையிலே நல்ல குணங்களோடு பழகுங்கள் என்றும் வசனங்கள் இருக்கின்றன. நாங்கள் அந்த வசனத்தை மட்டும் பிடிச்சி கொண்டோம்டா காவிர்களை கொலை சொல்லிக்கு அதுதான் குர்ஆன் சொல்லிக்கு நாங்கள் சொல்லுவோம். ஆனால் ரெண்டையும் நாங்கள் சேர்த்தி பார்த்தோம்டா அது சொல்லப்பட்ட சந்தர்ப்பம் ஒரு சந்தர்ப்பம், இது சொல்லப்பட்டிருப்பது இன்னொரு சந்தர்ப்பம். அது யுத்தத்தோடு சம்பந்தப்பட்ட அந்த நிலையிலே சொல்லப்பட்ட சட்டம், இது சாதாரணமான சிவில் சட்டம் என்று நாங்கள் விளங்குகிறோம். இதுபோலதான் குர்ஆன்ல ஹதீஸ்ல வந்திருக்கக்கூடிய வசனங்கள் பலதை பார்க்கும்போது ஒன்று கொண்டு முரண்பாடு போன்று இருக்கும். ஆனால் உண்மையா முரண்பாடு கிடையாது. இந்த முரண்பாட்டை தெளிவுபடுத்தக்கூடியவர்கள் உலமாக்கள். இந்த முரண்பாடெல்லாம் பொதுமக்களுக்கு விளங்க முடியாது. இந்த முரண்பாடெல்லாம் தெளிவுபடுத்தி ஃபத்வா கொடுக்கக்கூடிய நிலை சாதாரணமான ஒரு பொதுமகனுக்கு கிடையாது. அது குர்ஆன சுன்னாவை நல்ல ஆழமாக படித்த நல்ல ஆழமாக விளங்கக்கூடியவர்கள் தான் அதை தெளிவுபடுத்த வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனிலே லஅலிமஹுல்லதீன யஸ்தம்பிதூனஹு மின்ஹு, குர்ஆன்ல சுன்னாவுல இப்படியான சிக்கல்கள் வரும்போது இந்த குர்ஆன் சுன்னாவிலிருந்து யார் அந்த சட்டங்களை எடுப்பதற்கு தகுதி பெற்றவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் விளங்கிக் கொள்வார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். எனவே பொதுவாக குர்ஆன் தெளிவு என்று சொன்னாலும் சுன்னா தெளிவானது என்று சொன்னாலும் ஒன்றோடொன்று மோதக்கூடியது போன்று அல்லது முரண்படுவது போன்று இருக்கக்கூடிய இடங்களிலே அதனை எவ்வாறு விளங்க வேண்டும் என்ற விஷயத்தை நாங்கள் உலமாக்களுடைய வழிகாட்டல் மூலமாகத்தான் விளங்க வேண்டியிருக்கின்றது. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அப்படி வரக்கூடிய அம்சங்களிலே ஒரு செய்தியை மாத்திரம் நான் இந்த இடத்துல எடுத்துக்கொள்கிறேன். குர்ஆனிலே சுன்னாவிலே வந்திருக்கக்கூடிய அம்சம்தான் வாக்குறுதி சம்பந்தப்பட்ட வசனங்கள், ஹதீஸ்கள். அல்லாஹ் தஆலா வாக்களித்திருக்கிறான், பல வாக்குகளை கொடுத்திருக்கிறான். அதில் முக்கியமாக மங்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவர் சுவனன் நுழைந்து விட்டார். இதை மாத்திரம் நாங்கள் எடுத்துக்கொண்டால், மங்கால லா இலாஹ இல்லா தஹலல் ஜன்னா என்பதை எடுத்துக்கொண்டால் லா இலாஹ இல்லா சொன்னவங்க எல்லாரும் சுவர்க்கம். அவர் எவ்வளவு பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை, எவ்வளவு குத்தம் செஞ்சாலும் பரவாயில்லை, எந்த படு பாவங்களை செஞ்சாலும் அவர் சுவர்க்கவாதி, லா இலாஹ இல்லா சொல்லிட்டார் என்று விளங்க வேண்டி வரும். ஆனா இதே நேரத்தில் வஈத் சம்பந்தமாக எச்சரிக்கை சம்பந்தப்பட்ட வசனங்கள் ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம். ஒரு ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம், லா யதுகுலுல் ஜன்னத நம்மாமுன், லா யதுகுலுல் ஜன்னத காத்திஉன், குடும்பத்தை முறிச்சு நடப்பவன் சுவன நுழைய மாட்டான். யார் கோல் சொல்கிறானோ அவன் சுவன நுழைய மாட்டான். இதை மட்டும் நாங்கள் எடுத்துக்கொண்டா யாரெல்லாம் கோல் சொன்னானோ அவனெல்லாம் நரகவாதி தீர்ப்பிச்சு கொடுக்க வேண்டி வந்து.
யாரெல்லாம் குடும்பத்தை முறிச்சு நடந்தானோ அவன் நரகவாதி. ஃபத்வா கொடுக்க வேண்டி வந்துடும். இல்லை, இந்த ரெண்டையும் சேர்த்து விளங்கும். இந்த இரண்டையும் சேர்த்து விளங்க தவறியவர்கள் வழிகட்ட கொள்கைக்கு சென்றார்கள். ஒரு ஷாரார் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னா அவர் சுவர்க்கவாதி, எவ்வளவு பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை. இவர்கள் முர்ஜியாக்கள் என்று அறியப்பட்டார்கள். யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோ அல்லது கல்பால அவர் உண்மைப்படுத்தினோ அவர் சுவர்க்கவாதி, எவ்வளவு பாவம் செஞ்சாலும் பரவாயில்லை. லா யதுர்ரு மஅல் ஈமானி மஅசியத்துன், ஈமானோட லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்தா பாவங்கள் எந்த தீங்கையும் செய்ய மாட்டாது. கமாலா யன்ஃபஉ அத்தாஅத்து மஅல் குஃப்ரி, அதாவது குஃப்ர் இருந்தால் ஒருவன் காஃபிரா இருந்தா எவ்வளவு அவன் அல்லாஹ்வை இபாதத் செஞ்சாலும் அது ஏற்றுக்கொள்ளப்படாதது போன்று ஒருவன் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டான்டா எவ்வளவும் பாவம் செய்யலாம், எந்த தீங்கும் வராது என்று ஒரு கூட்டம் சொன்னான். இது இஸ்லாமிய வரலாற்றில் ஆரம்ப காலத்தில் நடந்த பிரச்சனைகள், ஈமானோடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இன்னொரு சாரார் எச்சரிக்கை சம்பந்தப்பட்ட வசனங்களை மட்டும் எடுத்தாங்க, எச்சரிக்கை சம்பந்தப்பட்ட ஹதீஸ்களை மட்டும் எடுத்தாங்க. ஓ சிபாவுல் முஸ்லிமி ஃபுசூக் வகிதாலுஹு குஃபுர், ஒரு முஸ்லிமுக்கு ஏசுவது ஃபுசூக் பாவம், வகிதாலுஹு குஃபுர் ஒரு முஸ்லிமோடு போராடுவது யுத்தம் செய்வது குஃபுரு. எனவே ஒரு முஸ்லிமோட யுத்தம் புரிஞ்சிட்டா அவன் காஃபிரு. ஒரு பெரும்பாவம் செஞ்சிட்டான்னா அவன் காஃபிரு. லா யதுகுலுல் ஜன்னத நம்மாமுன், கோல் சொல்றவன் சுவர்க்கம் நுழைய மாட்டான், எனவே அவன் நரகவாதி. அவன் பெரும் பாவம் செஞ்சவன் அவன் குஃபுரிலே நுழைந்து விட்டான், எனவே சுவனம் நுழைய மாட்டான் என்ற ஒரு ஷாரார் ஒரு கொள்கையை சொன்னான். இவர்கள் ஹவாரிஜ்கள் முஅத்தஸிலாக்கள் என்று அறியப்பட்டார்கள். ஆனா அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்தினர் ரெண்டு ஹதீஸையும் சேர்த்தினாங்க, ரெண்டு ஹதீஸையும் சேர்த்தினாங்க. எப்படி? மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah, யார் லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னோ அவன் சுவர்க்கம் நுழைவான். ஆனால் அதுக்கு நிபந்தனைகள் உண்டு, அதுக்கு ஷரத்துகள் உண்டு. அந்த ஷரத்துகளோடு அவன் சுவர்க்கம் நுழைவான். ஹதீஸில் நாங்கள் பார்க்குறோம், சில ஹதீஸில் பார்த்தா அதில் லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிட்டு அவர் சுவர்க்கவாதி என்று முழுமையாக இருப்பதை நாங்கள் பார்க்குறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தோட்டத்தில் இருக்கிறாங்க. அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் சொல்கிறாங்க, மன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா என்ற பிஷாரத்தை, நன்மாராயத்தை நீங்க மக்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட சொல்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த செய்தியை எடுத்துக்கொண்டு ரசூலுல்லாஹுடைய இரண்டு செருப்புகளையும் சாட்சியாக எடுத்துக்கொண்டு மங்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா என்று சந்தையில சப்தம் போட்டு சொல்கிறார். உமர் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். வந்து அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்களை அடிக்கின்றார்கள், தாக்குகின்றார்கள். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹ் சொன்ன செய்தியை தான் நான் சொன்னேன். என்ன ரசூலுல்லாஹ் ரெண்டு செருப்பும் சாட்சி, ரசூலுல்லாஹ் சொன்னதை தான் சொன்னேன். லா இலாஹ இல்லல்லாஹ் யார் சொன்னோ அவர் சுவர்க்கவாதி. இப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே இந்த செய்தி கொடுக்கப்படுகின்றது. உங்களுடைய ஒரு ஹதீஸை சொன்னதுக்கு உமர் வந்து என்னை தாக்கிவிட்டார் என்ற அந்த புகார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் போகுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை கண்டிக்கவில்லை, உமர் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஏசவில்லை. உமர் ரலியல்லாஹு அவர்கள் நியாயம் சொல்கிறார்கள். யா ரசூலல்லாஹ், எதுவும் தெரியாத ஒருவனிடத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவன் சுவர்க்கம் சென்று விட்டான் என்று சொன்னா அவன் எவ்வளவு பாவத்தை செய்ய தொடங்கிடுவான். அதனால இதை தெளிவுள்ளவங்கள்ட்ட தான் பேச வேண்டும் என்று சொல்லி உமர் ரலியல்லாஹு அவர்கள் விளங்கப்படுத்துகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்றுக்கொள்கிறார். இதை ஏன் சொல்ல வாருகிறேன் என்றால், சில ஹதீஸ்களை வெளிரங்கமாக மாத்திரம் எடுத்துக்கொள்ள முடியாது. மங்கால லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னா என்பதை மட்டும் எடுத்தால் எவ்வளவும் பாவம் செய்யலாம் என்றதை ஒருவன் புரிஞ்சு விடுவான். அது தெளிவாக அவனுக்கு விளங்கப்படுத்தப்பட வேண்டும். எனவே லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவன் சுவர்க்கம் நுழைவான் என்றால் அர்த்தம் அவனுடைய நிபந்தனைகளோடு அவன் லா இலாஹ இல்லல்லாஹ்வை சொல்ல வேண்டும். அவனிடத்திலே தொழுகை இருக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் உண்மையாக சொன்னவன் தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனா இருப்பான், ஜக்காத்தை நிறைவேற்றக்கூடியவனா இருப்பான், ஏனைய கடமைகளிலே பொடுபோக்கு செய்யாதவனா இருப்பான். இவன் தான் லா இலாஹ இல்லல்லாஹ்வை முழுமையாக சொன்னவன். அதுதான் அந்த கலிமாவுடைய நிபந்தனை. இந்த நிபந்தனைகளை தவறக்கூடிய நேரத்திலே அவன் கலிமாவை சொல்லியிருந்தாலும் நரகம் நுழைவதற்கு வாய்ப்புண்டு. ஆனாலும் நரகத்திலே நீடூழி காலம் அவன், அதாவது எக்காலமும் நரகத்தில் இருக்க மாட்டான். கலிமாவை சொன்னதற்காக அவன் நரகத்திலிருந்து வெளியேற்றப்பட்டு ஏதோ ஒரு நாளையிலே சுவர்க்கம் நுழைவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யுஹ்ரஜு மன் கான ஃபீ கல்பிஹி மிஸ்காலு தர்ரத்தின் மினல் ஈமான்.
யாருடைய உள்ளத்துல ஒரு அணுப்பிரமாணம் ஈமான் இருக்கின்றதோ அவன் நரகத்தில் நுழைந்திருந்தாலும் அந்த நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவான் என்ற செய்தியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த வஅது வஈத் வாக்குறுதி சம்பந்தப்பட்ட ஹதீஸ்கள், எச்சரிக்கை செய்யப்பட்ட எச்சரிக்கையோடு வரக்கூடிய ஹதீஸ்களை நாங்கள் பொதுவாக பரிமாறிக்கொள்ளலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரு நபருடைய விடயத்திலே இவர் இதனை செய்துவிட்டார், இவர் நரகவாதி அல்லது சுவர்க்கவாதி என்று தீர்ப்பு கொடுக்க முடியாது. லா யதுகுல் ஜன்னத நம்மாம், கோல் சொல்றவன் சுவனன் நுழைய மாட்டான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே கோல் சொன்ன ஒருவனை பார்த்து இவன் நரகவாதி என்று யாராலும் தீர்ப்பு கொடுக்க முடியாது. ஏனென்றால் சில வேளை அல்லாஹ் தஆலா மறுமையிலே அவனை மன்னிக்க முடியும். ஒரு பெரும் பாவியுடைய விடயத்திலே நாங்கள் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅத்துடைய கொள்கை என்னவென்றால், அவன் மரணித்து விட்டால் அவன் அல்லாஹுடைய நாட்டத்துக்கு கீழே. பெரும்பாவம் செய்த நிலையிலே மரணிக்கிறான், ஷிர்கை தவிர குஃப்ருடைய வேலைகளை தவிர ஒரு அதாவது பெரும்பாவம் செய்த நிலையிலே ஒருவன் மரணித்து விட்டான் அவன் தஹ்த மஷீஅத்தில்லா, அல்லாஹுடைய நாட்டத்துக்கு கீழே. அல்லாஹ் நாடினால் அவனை மன்னித்து உடனடியாக சுவர்க்கம் அனுப்ப முடியும். அல்லாஹ் நாடினால் அவனுடைய பாவத்துக்கு தண்டனை கொடுத்துவிட்டு அவன் கலிமா சொன்னதுக்காக வேண்டி ஏதோ ஒரு நாளையிலே அவனை நரகத்திலிருந்து வெளியேற்றி சுவர்க்கம் நுழைவிப்பான். அவன் அல்லாஹுடைய நாட்டத்துக்கு கீழே. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸிலே, மனிக்ததஅ மனிக்ததஅ ஹக்கம் ரிஇம் முஸ்லிமின், யாராவது ஒரு ஒருவன் இன்னொரு முஸ்லிமுடைய ஹக்கை சொத்துக்களை சத்தியம் செய்து அநியாயமா பறித்து கொண்டாண்டால் ஃபகத் ஓஜபல்லாஹு லஹுன் நார், அவனுக்கு அல்லாஹ் நரகத்தை கட்டாயமாக்கி விட்டான். வஹர்ரம அலைஹில் ஜன்னா, சுவனத்தை ஹராமாக்கி விட்டான். இது ஒரு பெரும்பாவம். ஒரு மனிதனுடைய சொத்தை களவாடுவது, ஒரு மனிதனுடைய சொத்தை அபகரிப்பது, அவனுடைய சொத்துக்களை அவனுடைய அனுமதி இல்லாமல் அதை அபகரித்து வைத்துக் கொள்வது பெரும் பாவங்கள் உண்டு. அது நரகத்தை ஹராமாக்க, நரகத்தை அவனுக்கு கட்டாயமாக்கக்கூடிய, சுவனத்தை ஹராமாக்கக்கூடிய பாவம். ஆனாலும் இது இவன் இது ஒரு பெரும் பாவம். இந்த பெரும் பாவத்தை செய்த நிலையில ஒருவன் மரணித்து விட்டான் என்று சொல்லுங்க, தௌபா செய்யல, நாங்க என்ன சொல்வோம்? அவன் நரகவாதி, அல்லாஹ் அவனுக்கு சுவனத்தை ஹராமாக்கி விட்டான் என்று நம்மால தீர்ப்பு கூற முடியாது. நாங்க சொல்லுவோம் அவன் தஹ்த மஷீஅத்தில்லா, அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு கீழே. அல்லாஹ் நாடினால் அவனுக்கு என்ன செய்யலாம்? தண்டனை கொடுக்கலாம்.
அல்லது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனை மன்னித்து சுவனம் அனுப்ப முடியும். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படியா கடுமையாக எச்சரிக்கை செய்திருக்கிறான். நாங்கள் அவனுடைய விடயத்திலே பயப்படுகிறோம், அவன் நரகவாதியா இருக்கலாம் என்று பயப்படுகிறோம். அல்லாஹ் அவனை நரகத்தை விட்டு பாதுகாக்க வேண்டும் என்று துஆ கேட்கிறோம். ஆனால் அவன் நரகவாதி என்று உறுதியாக நம்மால் கூற முடியாது. அவனுடைய நிலைமை, அவனுடைய முடிவு அல்லாஹ்விடத்திலே உள்ளது. இதே போலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களை சொன்னான். லா யஸ்னி ஸானி வஹுவ யஸ்னி வஹுவ முஃமின். அதாவது ஒருவன் விபச்சாரம் செய்கிறான் என்றால் விபச்சாரம் செய்யக்கூடிய நிலையிலே அவன் மூமின் அல்ல. அப்படி என்றால் காஃபிரா? ஒருவன் விபச்சாரம் செய்து விட்டான்டா காஃபிராகிவிட்டான் அர்த்தமா? இல்லை. அவன் இப்படியான ஒரு நிலையிலே இருக்கக்கூடிய நேரத்திலே அவன் ஈமானுடைய பரிபூர்ணத்தை இழந்து விடுகிறான். அடிப்படை ஈமான் லா இலாஹ இல்லல்லாஹ் இருந்தாலும் அந்த பரிபூர்ண தன்மையை இழந்து விடுகிறான். எனவே இவன் ஒரு பெரும் பாவி. இந்த பெரும் பாவி மரணித்து விட்டால் அல்லாஹ் நாடினால் மன்னிக்கலாம், அல்லாஹ் நாடினால் அவனை தண்டனை செய்ததற்கு பின்னால் கலிமா சொன்னதற்காக வேண்டி அவனை நரகத்திலிருந்து வெளியேற்றலாம். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, எனவே ஹதீஸ்களை பொறுத்தவரையில், குர்ஆனை பொறுத்தவரையில் இப்படியாக பல ஹதீஸ்களை நாங்கள் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்தில் ஒன்றோடொன்று முரண்படுவது போன்று, ஒன்றோடொன்று மோதுவது போன்று நமது கண்களுக்கு படலாம், எமது சிந்தனைகளுக்கு தென்படலாம். ஆனால் அதனை சரியான முறையிலே விளங்கினால் அங்கே குர்ஆனிலே முரண்பாடு கிடையாது, ஹதீஸ்களுக்கு இடையிலே முரண்பாடு கிடையாது. இதனை நாங்கள் உலமாக்கள் சொன்ன விளக்கங்களின் மூலமாக விளங்க வேண்டியிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, எனவே நாங்கள் குர்ஆன சுன்னாவை விளங்கக்கூடிய விஷயத்தில் மிச்சம் கவனமாக இருக்க வேண்டும். நாங்கள் நினைச்சதை மட்டும் இதுதான் என்று கூறுவதாக இருந்தால் அதை நாங்கள் ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை அதனை ஆராய வேண்டும், தெரிந்தவர்களிடத்திலே கேட்டு அதனை தெளிவு பெற வேண்டியிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்தை நேர் வழிப்படுத்துவதற்காக வேண்டி பல செய்திகளை சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் இதை தவறான முறையில் விளங்க தொடங்கிட்டோம்டா அந்த வழிகேடு என்ற சொல்லப்படக்கூடிய அந்த தவறிலே நாங்கள் நுழைந்து விடுவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளணும். முதலாவதாக அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தினர் அனைவரும் ஏகோபித்த இஜ்மா ஆன ஒரு அம்சங்களிலே ஒன்றுதான், ஒரு பெரும் பாவம் செய்தவன் காஃபிராக மாட்டான்.
ஷிர்க தவிர, ஷிர்க் என்பது அல்லாஹ் மன்னிக்காத பாவம். ஷிர்க் வச்ச நிலையில ஒருவன் மரணித்து விட்டான் என்றால் அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான். இந்த ஷிர்க் என்று சொல்லப்படக்கூடியதை தவிர எந்த பெரிய பாவத்தை செய்த நிலையிலும் ஒருவன் மரணித்து விட்டான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனை நாடினால் மன்னித்து விடுவான், நாடினால் அவனை தண்டனை செய்ததற்கு பின்னால் கலிமா சொன்னதற்காக வேண்டி அவனை சுவர்க்கத்திலே நுழைத்து நுழைவித்து விடுவான். இரண்டாவது ஒரு முக்கியமான அம்சம், யாரெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி முஸ்லிம்களாக வாழ்ந்தார்களோ அவர்கள் இந்த நரகத்திலே நீடூழி காலமாக ஒரு நாளும் இருக்க மாட்டார்கள். கட்டாயமாக அவர்கள் நரகத்திலிருந்து வெளியேற்றப்படுவார்கள் ஏதோ ஒரு நாளையிலே. மூன்றாவதாக, இந்த பாவத்தை செய்தவர்கள், இந்த அது வட்டி சாப்பிடுவதாக இருக்கலாம், பொய் சொல்லுவதாக இருக்கலாம், அல்லது குடும்பத்தை தரித்து நடப்பதாக இருக்கலாம், இப்படியான பாவங்களுக்கெல்லாம் பல தண்டனைகள் வந்திருக்கின்றன. நரகம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது, லஅனத் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது, அல்லாஹ்வுடைய வேதனை இருக்கின்றது என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படியான பாவங்களுக்கெல்லாம் இந்த இவன் இந்த தண்டனைகளுக்கு தகுதியானவன். அந்த தண்டனை அல்லாஹ் தாலா கொடுத்து விட்டான்டால் அந்த தண்டனைக்கு தகுதியான பாவத்தை செய்திருக்கிறான். ஆனாலும் அல்லாஹ் நாடினால் அவனை மன்னிக்க முடியும். அதே போன்று ஒரு பெரும் பாவத்தை செய்தவன் தௌபா செய்யாத நிலையில அவன் மரணித்து விட்டான் என்றால் அல்லாஹ்வுடைய நாட்டத்துக்கு கீழே தௌபா செய்த நிலையிலே அவன் மரணித்து விட்டான் என்றால் அவனை நாங்கள் ஒரு முஸ்லிமாக, ஒரு பரிபூர்ணமான முஸ்லிமாக, முஃமினாக நாங்கள் கருதுகிறோம். அவன் சுவர்க்கவாதியாக இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறோம். எனவே உலகத்தில் யாராவது மறைஞ்சிட்டாங்கண்டா, மரணித்து விட்டாங்கண்டா, இவன் நரகவாதியா மௌத்தாயிட்டான், சுவர்க்கவாதியா மௌத்தாயிட்டாண்டு சர்டிபிகேட் யாருக்கும் கொடுக்க முடியாது. அஹ்லு சுன்னவல் ஜமாத்தினுடைய அகீதா கொள்கையிலே உண்டு, யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அவர்கள் முஸ்லிம்களிலே யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ, கலிமா சொன்னவர்கள் யாரெல்லாம் மரணித்து விட்டார்களோ அவர்களுடைய விஷயத்தை நாங்கள் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்து விடுவோம். அவருக்கு சுவர்க்கத்தை நாங்கள் ஆசை வைக்கிறோம், அவருக்கு சுவனம் கிடைக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்கிறோம், அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஆனால் அவர் சுவர்க்கவாதியா நரகவாதியா என்று எங்களால் எந்த மகானா இருந்தாலும் சொல்ல முடியாது.
ஆனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு சுவர்க்கவாதி என்று சொன்னார்களோ அவர்கள் நிச்சயமாக சுவர்க்கவாதிகள். யாரை பார்த்து ரசூலுல்லாஹ் குறிப்பாக நரகவாதி என்று சொன்னார்களோ அவர்கள் நிச்சயமாக நரகவாதிகள். இதை தவிர வேறு யாருக்கும் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. இரண்டாவது அம்சம் என்னவென்றால், இந்த உலகத்துல காஃபிரான நிலையில, முஷ்ரிக்கான நிலையில, உறுதியாக ஷிர்கு செய்த நிலையில யார் மரணித்தானோ அவன் நரகவாதி. அவனுக்கு அல்லாஹ்விடத்திலே தௌபா கிடையாது. ஆனால் ஒருவனுடைய விடயத்திலே அவன் முஷ்ரிக்காய் விட்டானா இல்லையா என்று நாங்கள் சந்தேகப்பட்டால், இவனுடைய வார்த்தை இவனை ஷிர்குக்கு கொண்டு போய் விட்டதா, இவனுடைய செயல் இவனை முஷ்ரிக்காக்கி விட்டதா என்று நாங்கள் சந்தேகப்பட்டா அவனுடைய விஷயத்துல கூட நாங்கள் தீர்ப்பு சொல்ல மாட்டோம். ஏனென்றா அவன் இஸ்லாத்திலே நுழைந்தது உறுதி, அவன் இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டானா என்பது எங்களுக்கு சந்தேகம். எனவே ஒரு சந்தேகமான ஒரு விஷயத்தை கொண்டு உறுதியை தகர்த்தெறிய முடியாது. எனவே நாங்கள் அவனுடைய விடயத்தையும் அல்லாஹ்விடத்திலே சாட்டி விடுவோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய யுத்த களத்திலே உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அங்கே களமிறங்கி போராடுகிறார்கள். ஒரு காபிர் வருகிறான். காபிரை பார்த்து அவர்களை முன்னோக்கி உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாளை ஓங்கக்கூடிய நிலையிலே அந்த காபிர் லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்லம் தூ, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொன்ன நேரத்திலே கூட உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த காபிரை கொலை செய்தார்கள். உண்மையாக யாரும் சந்தேகப்பட மாட்டாங்க, இவன் தப்பிக்கொள்வதற்காக தான் கலிமா சொன்னான், தப்பிக்கொள்வதற்காக தான் கலிமா சொன்னான், வாழ்வெட்டிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக, உயிரை காப்பதற்காக தான் கலிமா சொன்னான் என்பதுதான் நாங்கள் வெளிரங்கத்தில் இருக்கக்கூடிய முடிவு. ஆனாலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள்? அஃபலா ஷகக்த அன் கல்பிஹி, அவருடைய கல்பை நீங்க பொளந்து பார்த்தீங்களா? அவருடைய உள்ளத்தை பொளந்து பார்த்தீங்களா? வாழ்வெட்டுக்கு பயந்து தான் கலிமாவை சொன்னாரண்டு நீங்க எப்படி அறிஞ்சீங்க? அவருடைய உள்ளத்தை அறிய முடியாது. உள்ளத்தை அறியக்கூடிய விடயம் அல்லாஹ்விடத்தில் உள்ளது. உள்ளத்துக்கு தீர்ப்பு செய்யக்கூடியவர்கள் இந்த உலகத்துல யாரும் இல்லை, அது அல்லாஹ் தான் தீர்ப்பு செய்யணும். எனவே அவனுடைய உள்ளத்தை உனக்கு விளங்க முடியாது. நீங்க அந்த மனிதன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவோடு மறுமையிலே உங்களோடு வாதாடினால் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ரசூலுல்லாஹ் கண்டித்தார்கள் என்றால் எவ்வளவு பாரதூரமானது ஒரு முஸ்லிமை பார்த்து நாங்கள் அவசரப்பட்டு முஷ்ரிக்குன்னு சொல்வது. எனவே ஒரு செயலை நாங்கள் ஷிர்க்குடைய செயல் என்று சொல்வது ஒருவரை முஷ்ரிக் என்று சொல்வது அல்ல.
அவன் சில வேளை இதுக்கு வேறு கருத்து கொடுத்திருக்கலாம், அல்லது அவன் தெரியாத்தனமா செய்திருக்கலாம். எனவே அந்த செயல் ஷிர்கு, அந்த வார்த்தை ஷிர்கு, குஃபுர் என்று சொல்வது அவன் முஷ்ரிக்காய்விட்டான், அவன் நரகவாதியாய்விட்டான் என்பது அர்த்தம் அல்ல என்பதை நாங்கள் தெளிவாக புரிய வேண்டியிருக்கிறோம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த விடயங்களிலே தெளிவில்லாமல் சிலர் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒருவனுடைய செயல், ஒருவனுடைய வார்த்தை குஃப்ர் என்று சொல்லலாம். ஆனா இவன் முஷ்ரிக்காய்விட்டான், இவன் காவிராய்விட்டான் அப்படின்றா அவன் நரகவாதி என்று சொல்வதெல்லாம் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்பு அல்ல என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ளணும். கல்புகளுக்கு தீர்ப்பு செய்வது ஒரு மனிதனுக்குரியது அல்ல, அது வெளிரங்கங்களை வச்சுத்தான் நாங்கள் தீர்ப்பு செய்வோம் என்பதையும் நாங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சோர்லே, குர்ஆன ஹதீஸ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த முறையில் தெளிவுபடுத்தினார்களோ அந்த முறையில் விளங்கி நேர்வழியிலிருந்து மரணிப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.